எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்மளுடைய வாழ்வாதாரத்திலையும் இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றதை பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, பங்குனி மாதத்துக்கு பதினஞ்சாம் தேதி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடத்தில் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நாலு நிமிடத்திற்கு புரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குபேரர் அவதரித்த நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரம் நான்காவது பாதத்துக்கு கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். அந்த காலகட்டம் நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது? பொதுவாக ஒரு பாவகத்துக்கு ஒரு ராசி வராரு அப்படின்னா அந்த பாவகத்தில் இருக்கிற வரைக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் வராது. நம்ம ராசிக்கு ஒரு ஒரு தோராயமாக சொல்கிறேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன். நம்ம ராசிக்கு பன்னெண்டில் குரு சனி வராரு, நம்ம ராசிக்கு பதினொன்றில் வராரு, நம்ம ராசிக்கு பத்தில் வராரு. அவர் எங்கனாலும் வரட்டும், அவர் எந்த இடத்துல இருக்கிறாருன்றதை விட யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்றது தான் முக்கியம். மாட்டுக்கு பல்லு முக்கியம்னா மனுஷனுக்கு சொல்லு முக்கியம். அதே மாதிரி சாஸ்திரத்துக்கு சாரந்தானங்க முக்கியம். நட்சத்திரம் இல்லை அப்படின்னா சாஸ்திரம் கிடையாதுங்க. இருபத்தேழு நட்சத்திரம் பன்னெண்டு ராசியில் அடக்கம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பாதங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு பாதங்கள். அப்போது ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் நாலு நாலு பாதங்கள் வருங்க. ஒரு ராசியில் மூணு நட்சத்திரங்கள் வருங்க. மூணு நட்சத்திரம் கொண்டது ஒரு ராசியில் வரக்கூடிய மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதமாக இருக்கும். பொதுவாக எதிர்பார்ப்புகள் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு. அதுவும் ஒவ்வொரு விதமான தருணத்தில், ஒவ்வொரு தருணத்திலையும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்க தான் செய்யுது. உதாரணத்துக்கு மேசராசியில் பிறந்திருக்கோம், இல்லை ரிஷபராசியில் பிறந்திருக்கிறோம்னா அந்த ராசியில் பிறந்திருக்கிறவங்க எல்லாமே ஒரே மாதிரியான சிந்தனை, ஒரே மாதிரியான எண்ணம், ஒரே மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கிறது இல்லைங்க. ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் இந்த பிரபஞ்சம் எல்லா நேரத்திலையும் நமக்கு சாதகமான பலனை கொடுக்கறது இல்லைங்க. ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு விதமான பலன் தான் தரும். அப்போது வரக்கூடிய சனி பெயர்ச்சி காலகட்டம் நமக்கு எப்படி இருக்கும்? சாதகமாக இருக்குமா, பாதகமாக இருக்குமா? சொந்த வீடு வாசல் வாங்க வைக்குமா, இல்லை இருக்கிற வீடு வாசலை விற்க வைக்குமா? பொருளாதாரத்தில் இருக்கிற பிரச்சனையை சரி பண்ண வைக்குமா, இல்லை பொருளாதாரத்தில் இன்னும் சிரமம் ஏற்படுத்தி விடுமா? முழுமையாக, விரிவாக, விளக்கமாக, அருமையாக, அற்புதமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தயவு செய்து நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட், உங்களுடைய கேள்விகள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. ஜாதகத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா கமெண்ட்ல சொல்லுங்க, உங்களுக்கு நான் பதில் கொடுக்குறேனுங்க. அது போக உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான சமாச்சாரங்க. ஏன்னா கோச்சாரம் அப்படின்றது ஒருத்தர் ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்றது இல்லைங்க. ஒரு ராசிக்கு தான் பலன் சொல்கிறோமே தவிர அந்த ராசியில் பிறந்த உங்கள் நீங்கள் இப்படி தான் இருப்பீங்கன்ட்டு யாரால சொல்ல முடியாது. ஒரு பிரசவத்தில் ஒரே நேரத்தில் பிறக்கக்கூடிய இரண்டு பிள்ளைகள் தோற்றத்தில் ஒரே மாதிரி இருந்தாலும் எண்ணம், சிந்தனை, செயல், புத்தி எல்லாமே வெவ்வேறு மாதிரி இருக்கும். அப்போ ஒரு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரே மாதிரியான பலன் வரும் அப்படின்றதெல்லாம் சும்மாங்க, ஏமாத்துற வேலை. உங்களுடைய ஜாதகத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, தொழில் ஸ்தானாதிபதி யாரு, திருமண ஸ்தானாதிபதி யாரு, எந்த நேரத்தில் எந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்கோ அந்த எதிர்பார்ப்பு உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குதுன்னு ஒரு முறை பார்த்துக்கோங்க. ஒரே நேரத்திலேயே நம்ம எல்லாமே எதிர்பார்க்க மாட்டோம். வீடு வாங்கணும்னு எதிர்பார்ப்போம் ஒரு நேரத்தில், ஒரு நேரத்தில் ஒரு வண்டி வாங்கணும்னு எதிர்பார்ப்போம், ஒரு நேரத்தில் சரி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு எதிர்பார்ப்போம். அப்போ வீடு வாங்கணும்னா உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துலேருந்து நாலாவது கட்டம், வாகனம் வாங்கணும்னா நாலாவது கட்டம், திருமணம் பண்ணுமா ஏழாவது கட்டம், புத்திர பாக்கியமா அஞ்சாவது கட்டம், உடம்புல நோய் நொடி வந்துடுச்சா ஆறாவது கட்டம், தொழில் ஸ்தானமா பத்தாவது கட்டம், தொழில் நல்லா இருக்குது லாபம் வரலையா பதினோராவது கட்டம். இந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் வேற எந்த வகையிலையும் மனசாளுக்கு வரக்கூடிய பலனை தெரிஞ்சுக்கிட முடியாது, எதிர்காலம் என்னன்றது தெரிஞ்சுக்கிட முடியாது, இந்த ஜாதகத்தால் தான் தெரிஞ்சுக்கிட முடியுன்றதுனால தான் நம்ம முன்னோர்கள் பொக்கிஷமாக இந்த ஜாதகத்தை நமக்கு உருவாக்கி கொடுத்தாங்க. பேனா பேப்பர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே சித்தர்கள் காலத்தில் மிகவும் பிரதானமாக இருந்தது ஜோதிடம். இன்னைக்கு ஜோதிடம் எப்படி இருக்குதுன்னா எல்லாம் தொழிலாகி போச்சு, அது ஒரு பக்கம் கிடக்கட்டும். நாம எப்படி இருப்போம், அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு நாம் எப்படி இருப்போம், நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவு மட்டும் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? தொடர்ந்து மேசராசியிலிருந்து மீனராசி வரைக்கும் தொடர்ந்து முழுமையாக அருமையாக அற்புதமாக இந்த பதிவில் நமக்கு பலன் பலன் பார்க்க தான் போகிறோம், சரிங்களா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. நம்ம எவ்வளோ நேரம் சனி பகவானுடைய பயிற்சி காலம், சனி பகவானுடைய அமைப்புகளை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சனி பகவானுடைய பயிற்சி காலத்தில் இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றதை பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் நம்ம பார்க்க போகிறோம். மகர ராசியாதிபதி தான் சனி பகவான். மகர ராசிக்கு மூணாவது பாவகத்துக்கு போகக்கூடிய சூழலால் ஏழரை சனி முழுமையாக விடுபடுது. பொதுவாக சனி பகவான் அப்படின்றவர் மகர ராசியாதிபதி தான். ஆனாலும் நம்ம விரல் எடுத்து நம்ம கண்ணை குத்திக்கிட்டோம்னா நம்ம விரல் குத்தினதுனால கண்ணு கலங்காமல் போக போகிறதில்ல, வலி இல்லாமல் இருக்க போகிறதில்ல. வலி இருக்க தான் செய்யும், கண்ணு கலங்க தான் செய்யும். அந்த மாதிரி குடும்பஸ்தானத்தில் இருந்ததால், தனஸ்தானத்தில் இருந்ததால் மகர ராசி நண்பர்களுக்கு உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல் இருந்திருக்கும், வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லாமல் இருந்திருக்கும். எதை சாப்பிட்டா என் பித்தம் தெளியும் அப்படின்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருந்திருப்பீங்க ரெண்டரை வருட காலமாக. பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் பத்து ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலமும் இருந்திருக்கும். குண்டு மணி நகையாக இருந்தாலும் அடமானம் வச்சு பார்க்கக்கூடிய சூழலும் இருந்திருக்கும். அப்பேற்பட்ட மகர ராசி நண்பர்களுக்கு மாற்றங்கள் வரணும் இல்லையா? அந்த மாற்றங்கள் வரக்கூடிய தருணம் தானுங்க இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பயிற்சி அடைகிறார் அப்படின்னா திருக்கணித பிரகாரம் தான், வாக்கிய பிரகாரம் கிடையாது. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாவது பாவகத்துக்கு போகக்கூடிய சூழல்ல சனி பகவானோட சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், ராகு கிட்டத்தட்ட ஐந்து கிரகங்கள் சேரப்போகுது. அப்ப சனி பகவானோட ஆறு கிரகங்கள் மகர ராசிக்கு ஒன்பதாவது பாவகம் சொல்லக்கூடிய பிதிருஸ்தானத்தை பார்க்குறாங்க. அப்போ பிதிருஸ்தானத்தை பார்க்கக்கூடிய கிரகங்கள்ல ஒரு கிரகம் பிதிருக்காரகன். பிதிருக்காரகன்னா சூரியன், தந்தை. உங்களுடைய முன்னோர்களுடைய அனுகிரகங்கள் முழுமையா வந்து சேர்றதுக்குண்டான பிரமாதமான நேரம். குரு பார்த்தா கோடி புண்ணியம், கடவுளுடைய அனுகிரகங்கள் வந்தால் கோடி புண்ணியம். இதெல்லாம் சொல்ல தெரிஞ்ச நமக்கு நம்ம முன்னோர்களுடைய அனுகிரகங்கள் இருக்கா இல்லையா, இல்லை முன்னோர்களுடைய அனுகிரகங்கள் எப்போ வரும், எந்த நேரத்தில் வரும் அப்படின்னு யாருமே யோசனை பண்ணுறது இல்லைங்க. வீட்டில் ஒருத்தர் இருந்தார், வாழ்ந்தார், இறந்தார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு ஜோலி. அப்போது அவருடைய அனுகிரகங்கள் நம்ம மேலே படுதா, எந்த நேரத்தில் படுது, இதெல்லாம் பெருசாக யாரும் பார்த்துக்கிறது இல்லை. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தந்தை இருந்து இறந்துட்டாரு, இல்லை தாய் இறந்துட்டாங்க, இல்லை தாத்தா பாட்டி, உங்கள் வீட்டில் வாழ்ந்து முடிச்சு போனவங்களுடைய அனுகிரகங்கள் வந்து சேரக்கூடிய தருணம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷமே ஏப்ரல் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரை. அப்போ நமக்கு கிட்டத்தட்ட எத்தனை நாள் வரும்னா ஒரு இருபத்தி ஒன்பது நாள் வரும். இந்த இருபத்தி ஒன்பது நாளில் உங்களுடைய முன்னோர்களை எங்கே அடக்கம் செய்திருக்கிறாங்களோ, ஏன்னா இன்றைக்கி எல்லாமே மின்சார மையானமாகி போச்சுங்க.
அப்போது இன்னும் கிராமப்புறத்தில் வாழ்ந்து முடித்தவங்களை அட அழகாக கொண்டு போய் அவங்களுடைய நிலத்திலையோ அவங்களோ அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய மையானத்திலையோ அடக்கம் செய்து ஒரு ஒரு அமைப்பு செய்து வச்சிருக்கிறது வழக்கம் உண்டு. எதுக்காக இந்த பதிவில் அந்த சமாச்சாரத்தை பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய முன்னோர்கள் அனுகிரகங்கள் வரக்கூடிய தருணத்தில் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சது, அவங்களுடைய ஆத்மா சந்தோஷப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய மனசு குளிரும். இந்த இருபத்தி ஒன்பது நாளில் எந்த நாளில் உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குதோ அந்த நாளில் அவங்களை எங்கே அடக்கம் செய்து இருக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு போயிட்டு ஒரு தளவாழ இலை வாங்கிட்டு போய் போட்டு அவங்க அவங்களுடைய சமாதிக்கு பக்கத்தில், சமாதி கிட்ட, சார் இதெல்லாம் வழக்கமா சார் அப்படின்னா, அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் இதெல்லாம் வழக்கமாக இருந்ததுங்க. இன்னைக்கு அதுக்கெல்லாம் யாருக்கும் நேரம் இல்லைங்க. ஒரு தளவாழ வாழைகளை போட்டு அவங்க பிரியப்பட்டு சாப்பிட்றது என்னவோ எல்லாமே வீட்டில் செஞ்சோ அல்லது கடையில் வாங்கியோ, இன்னைக்கு அதாவது கடை தேங்காய் வாங்கி வழி பிள்ளையாருக்கு உடைக்கக்கூடிய காலம் இது. பரவாயில்ல, அவங்க பிரியப்பட்டு சாப்பிடக்கூடிய பொருட்கள் எல்லாமே வாங்கி வச்சு மனசார மனசுருகி, அப்பாவா இருந்தால் அப்பா, அம்மாவா இருந்தால் அம்மா, தாத்தாவாக இருந்தாலும் தாத்தா, இல்லை பாட்டியாக இருந்தால் பாட்டி, மனசார நீங்கள் எனக்கு உறுதுணையாக இருங்க, உங்களுடைய அனுகிரகங்கள் எனக்கு காலத்துக்கும் வேணும் அப்படின்ட்டு மனசார வணங்கிட்டு வாங்க. இது பிரமாதமான நேரமாக இருக்குது. இந்த இருபத்தெட்டு இருபத்தொன்பது நாளில் மகர ராசியில் பிறந்தவங்க எத்தனை பேருக்கு மாற்றங்கள் வருதுன்னு பாருங்க. சாமி சத்தியமா மிகப்பெரிய உண்மை இது. இது மீண்டும் இந்த மாதிரி ஒரு பிராப்தம் உங்களுக்கு வரணும்னா முப்பது வருஷம் ஆகும். இப்போ இந்த சேனல் பார்க்குறவங்க யாராவது ஒருத்தர் நீங்கள் சொல்கிறதுக்கு என்ன ஆதாரம் சொல்லுங்க அது அப்படின்னா, ஆதாரம் சொல்கிறேனுங்க, ஆதாரம் இல்லாமல் எதுவும் சொல்ல முடியாது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் அந்த மாதிரி. பொதுவாக பூர்வ புத்திரஸ்த, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அப்படின்னு ஒரு கிரகம் இருக்குது ஜாதகத்தில், ராசி கட்டத்தில். மகர ராசியில பிறந்தவங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன். உங்க ராசிநாதன் கொடுக்காத ஒரு மாற்றத்தை, உங்க ராசிநாதன் கொடுக்காத ஒரு பலனை சுக்கிரன் தான் மகர ராசி நண்பர்கள் கொடுப்பாங்க. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சுக்கிரன். பிதிர்காரகன் சொல்லக்கூடிய கிரகம், பிதிர்காரகன்னா அப்பா சூரியன். சூரியன் மட்டும் கிடையாது, சூரியன், சுக்கிரன், சந்திரன், புதன், ராகு, சனி, குரு, செவ்வாய், எட்டு கிரகங்களுடைய பார்வை ஒன்பதாவது பாவகத்தை மேல படுது.
ஒன்பதாவது பாவகத்தில் இருக்கிறது ஞானகாரகன் கேது. அப்போ ஒன்பதாவது பாவகத்துக்கு அதிபதி எதுன்னு கேட்டீங்கன்னா சூரியன். உங்களுடைய தகப்பன் வகையில வந்த முன்னோர்களுடைய அனுகிரகங்கள் நிறைஞ்ச ஒரு காலகட்டம் இந்த இந்த காலகட்டம். அதுவும் இன்னும் பிரமாதமாக உங்களுக்கு சொல்லணும்னா பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து சித்திரை மாதம் ஒன்றுக்குள்ளார தான் இந்த பிராப்தம். ஆனால் உங்களுக்கு ஏப்ரல் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் சொல்கிறேன். ஏன்னா குரு பகவானுடைய ஆதி குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சனி பகவான் இருக்கிற வரைக்கும் இது இந்த அமைப்புகள் வரும். ஆனால் உங்கள் முன்னோர்களை போய் நீங்கள் அவங்க படையல் போட்டு நீங்கள் வணங்கிட்டு வர்றது வந்து சித்திரை மாதம் ஒன்றுக்குள்ளார செஞ்சுக்கோங்க. இந்த பங்குனி பதினஞ்சுலேருந்து சித்திரை ஒன்றுக்குள்ளார செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது இந்த சனி பகவானுடைய பயிற்சி காலம் பிரமாதமாக இருக்கும். சார் இதெல்லாம் விட்டுடுங்க, எனக்கு பலன் சொல்லுங்க. ஃபஸ்ட்டு அதாவது வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிற நண்பர்களுக்கு இது பிரமாதமாக இருக்கும், அருமையாக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. காலனி சம்பந்தப்பட்ட தொழில், செலவு சம்பந்தப்பட்ட தொழில், அதாவது துணி அயன் பண்ணக்கூடிய தொழில் இருந்தாலும் சரி, இல்லை துணிமணி சம்பந்தப்பட்ட தொழில் செய்தாலும் சரி, ஜவுளி சம்பந்தப்பட்ட தொழில் செஞ்சாலும் சரி, நல்லா இருக்கும். அதே மாதிரி காலனி சம்பந்தப்பட்டது, காலனினா செருப்பு, சின்ன லெவலில் ஒரு செருப்பு கடை வச்சிருக்கிறேனுங்க. இல்லை எனக்கு இது வந்து பரம்பரை தொழில், எங்கள் தாத்தார காலத்தை எல்லாமே கையில் தான் செய்தாங்க, இன்றைக்கி நான் ஒரு மிஷின் போடலாம்னு இருக்கிறேன் சார், வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம்னு இருக்கிறேன் சார், சின்ன கடையாக இருக்குது, நாலு இடத்துல பிரான்ச்சஸ் வைக்கலாம்னு இருக்கிறேன் சார். இது உண்மையிலேயே அருமையான ஒரு நேரம். இது ஒன்றுமே இல்லைங்க. இன்றைக்கி காலனி அப்படின்றது நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம். பத்தாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாயெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்குதுங்க. கேட்டால் பிராண்டடு, சரியா? ஒரு நேரம் எந்த ஒரு மனுஷனுக்கும் சாதிக்கிறதுக்கு உண்டான நேரம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இமயத்தின் உச்சியில் கொண்டு போய் நம்மளை வச்சிரும். உண்மையிலேயே மகர ராசியில பிறந்தவங்களுக்கு பொன்னான நேரம் இந்த நேரம். ஒரு மரக்கன்று வைக்கிறோம், ஆடு மாடு அந்த மரக்கன்று மேயுது அப்படின்னா ஒரு கட்டத்தில் அந்த மரக்கண்ணுடைய நிழல்ல தான் மேஞ்ச ஆடு மாடே போய் படுத்துக்கிடும். இதுக்கு முன்னுக்கு ஏளனமாக இருந்த நீங்க, மற்றவங்களுக்கு ஏளனமாக இருந்தீங்க, இலக்காரமாக இருந்தீங்க. இந்த சனி பெயர் சனி பயிற்சி காலகட்டத்தில் இந்த பிரபஞ்சம் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்க போகுதுன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மகர ராசி நண்பர்களுக்கு உயர்னு நினைக்கிறீங்களா, உருப்புன்னு நினைக்கிறீங்களா, இது நல்ல நேரம். இல்லை சார் நான் இருக்கிற மாதிரியே இருந்துக்கிறேனுங்க, இருக்கிற இடம் தெரியாமல் வாழ்ந்துக்கிறேனுங்க, அது உங்கள் சொந்த சௌகரியம். யாரையும் இந்த பிரபஞ்சம் கையை பிடிச்சி கூட்டிகிட்டெல்லாம் போகாது. இதுதான் பாதான்னு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு காட்டும். இந்த யூடியூப் சேனலில் என்னை பார்ப்பீங்க அப்படின்ட்டு பத்து நிமிஷத்துக்கு முன்னுக்கு நீங்கள் நினைக்கல.
இல்லையா? உங்கள் கண்ணில் படணும், இந்த விளக்கத்தை சொல்லணுன்றது விதி. ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. நான் சொன்னது காதுல வாங்குறீங்க, அனுபவிச்சாதான் உங்களுக்கு உணர முடியும். சரியா? அதிகபட்சம் சனி பயிற்சி ஆகிட்டு நாலு மாதத்தில் சொல்லுங்க. அதிகபட்சம் நான் உங்களுக்கு கொடுக்குற டைம் ரெண்டரை வருஷம் டைம்னா ரெண்டரை வருஷம் நான் கொடுக்கலைங்க. நாலே மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்றது நீங்கள் சொல்லுங்கள். உணவு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிற நண்பர்களுக்கு நல்லா இருக்கும், நாட்டுப்புற கலைஞர்களுக்கு பிரமாதமாக இருக்கும், மின்சாரத்துறையில் இருக்கிற நண்பர்களுக்கு நல்லா இருக்கும், காவல்துறையில் இருக்கிற நண்பர்களுக்கு நல்லா இருக்கும், படிப்புத்துறை, கலைத்துறை, குருகுலம் வச்சிருக்கிறேனுங்க. நான் ஒரு குருகுலம், குருகுலம்னா கல்வி நிலை, அதாவது பள்ளிக்கூடம் வச்சிருக்கிறேன், பல்கலைக்கழகம் வச்சிருக்கிறேன், இன்ஸ்டியூட் வச்சிருக்கிறேன். கல்வி சார்ந்த தொழில், விவசாயம் சார்ந்த தொழில், இவங்களுக்கு எல்லாமே பிரமாதமாக இருக்கும். அது போக ஒரு போஸ்ட் ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோ வச்சிருக்கிறேனுங்க, வீடியோ கவரேஜ் வச்சிருக்கிறேனுங்க, கலைத்துறையில் இருக்கிறேனுங்க, அரசியல் துறையில் இருக்கிறேனுங்க, தங்கம் வெள்ளி ஜுவல்லரி ஷாப் வச்சிருக்கிறேனுங்க, இவங்களுக்கு எல்லாமே பிரமாதமாக இருக்கும். வாய்க்கு வரதெல்லாம் சொல்கிறேன்னெல்லாம் நினச்சிக்கிடாதீங்க. சத்தியமாக அந்த மாதிரி ஆள் நான் கிடையாது. இது நடக்கும், நடந்தே தீரும். அனுபவித்து சொல்லுங்க. நான் சொன்ன விஷயம் நடந்தது அல்லது நடக்கலைன்றது அனுபவித்து சொல்லுங்க. ஒன்று மட்டும் சொல்கிறேனுங்க, எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் நேர காலங்கள் மட்டும் சாதகம் ஆகி போச்சுன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் வேற லெவலில் வந்துடும். நேர காலங்கள் மட்டும் சாதகமாக இருந்தால் போதாது, நேர காலத்தோடு சேர்ந்து நாமளும் பயணிச்சாதான் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர முடியும். மனசில் வச்சுக்கிட்டு அடுத்த ஒரு ரெண்டரை வருஷத்தை பயனுள்ளதாக ஆக்கிக்கோங்க. இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் மனசார நம்புகிறேன். இந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்கள் என்னன்றது முழுமையாக பார்த்துக்கிடுங்க. தயவுசெய்து எனக்கு கால் பண்ணுறீங்க, கால் பண்ணுறதுக்கு முன்னுக்கு ஒரு வார்த்தை சொல்கிறேன். நான் கால் பண்ணி எடுக்கலை, ஃபோன் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் தட்டி விடுங்க. ஏன்னா அதிகபட்சம் கன்சல்டேஷனில் தான் அதிகமாக இருக்கிறேன். நீங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷன் இல்லை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் ஃபோன் எடுக்கிறது அட்டன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கம்மி. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, நானே உங்களை தொடர்பு கொள்கிறேன். சரியா? சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான டாக்டர் மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.